Papanasam அருகே சூளமங்கலம் ஸ்ரீ முத்து முனீஸ்வரர் ஆலயத்தின் 50ஆம் ஆண்டு பால்குடம் காவடி சந்தனக்காப்பு மகாசேவ திருவிழா. ஆயிரத்திற்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா சூளமங்கலம் இரண்டாம் சேத்தி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து முனீஸ்வரர் ஆலயத்தின் 50ஆம் ஆண்டு மகார்ஷேவ திருவிழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட விழாவை முன்னிட்டு உற்சவமூர்த்தி சிம்ம வாகனத்தில் குடமுருட்டி ஆற்றில் எழுந்தருளினார். மேலதாளங்கள், வானவெடிகள் முழங்க பால்குடம், பன்னீர்குடம், பறவை காவடிகள் மற்றும் பல்வேறு வகையான காவடிகள் எடுத்து பக்தர்கள் உற்சவமூர்த்தியுடன் ஐயம்பேட்டையின் முக்கிய வீதிகளின் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். அங்கு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து சந்தனக்காப்பு விழா நிகழ்வும் நடைபெற்றது. விழாவில் ஆயிரத்திற்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் சூளமங்கலம், ஐயம்பேட்டை, செருமாக்கநல்லூர், அரியமங்கை கிராம மக்கள் செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் அசோக் மேற்பார்வையில் போலீஸ் செய்திருந்தனர்.